விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும், ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களை பெறுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகும் அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்க வைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும் மற்றும் உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரங்கள் கிடைக்கும். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம். யூ பரிகாரம்: நீங்கள் ஸ்ரீ துர்கா கவச் சொல்ல வேண்டும்.